வீட்லயே ஃப்ளோர் கிளீனர் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. இந்த ஃப்ளோர் கிளீனரை வச்சு நம்ம வீடை துடைக்கும் போது வீட்டுக்குள்ள எந்த விதமான ஈ, எறும்பு, எந்த ஒரு இன்செக்ட்ஸும் வீட்டுக்குள்ளார வராது. தரை எப்பயுமே சுத்தமா இருக்கும், அதுவும் ஹைஜீனிக்காவும் இருக்கும். அந்த ஃப்ளோர் கிளீனர் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ளோர் கிளீனர் ப்ரிப்பேர் பண்றதுக்கு நான் தேவையான அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா 2 ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனை கிளீன் பண்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. வினிகர் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் ஊத்திக்கோங்க. வினிகர் ஏன் ஊத்துறோம் அப்படின்னா தரை வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தமாகும், அதுக்காக வினிகர் ஊத்துறோம். கற்பூரம் ஒரு 4 எடுத்துக்கோங்க. இந்த அளவு தண்ணிக்கு 4 கற்பூரம் எடுத்துக்கோங்க. கற்பூரம் எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா கற்பூரத்தை வச்சு நம்ம கிளீன் பண்ணும்போது எறும்பு, ஈ இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளார தரையில வந்து உட்காராது. வீடு வந்து எப்பயுமே ஹைஜீனிக்கா இருக்கும். அதுக்காக கற்பூரம் சேர்த்துக்கிறோம். அடுத்து வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வாசனைக்காக நம்ம பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கிறோம். அடுத்தது துளசி. துளசியும் பாத்தீங்கன்னா வாசனைக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். துளசியை வந்து நல்லா சின்ன சின்னதா பிச்சு அதுல தண்ணியில போட்டுருங்க. நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. அதோட எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த தண்ணிக்குள்ளார இறங்கட்டும். இப்ப 10 நிமிஷம் ஆயிருச்சு. நல்லா கரைஞ்சிருச்சு, எல்லா கற்பூரமும் கரைஞ்சிருச்சு. இப்ப நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். ஏன் வடிகட்டணும்னா அதுல வந்து இலையெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு துடைக்கும் போது டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அது துளசி இலையை வந்து கால்ல எல்லாம் மிதிக்க கூடாது. அதனால வந்து நம்ம வடிகட்டிடலாம். இந்த ஃப்ளோர் கிளீனரை வச்சு தொடச்சிங்க அப்படின்னா உண்மையாவே நம்மளுடைய தரை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அது எந்த தரையா இருந்தாலும் பரவாயில்ல, மொசைக் தரையா இருந்தாலும் சரி, டைல்ஸா இருந்தாலும் சரி, இல்ல மார்பிள்ஸா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் இந்த ஃப்ளோர் கிளீனர் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்மளுக்கு வந்து ஃப்ளோர் கிளீனர் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம துடைக்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம துடைக்கிற ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, நீங்க சும்மா சாதாரண தண்ணியை வச்சு வீட்டோட தரையெல்லாம் தொடச்சிருங்க. எதுவுமே தண்ணியில வந்து நீங்க போட்டு துடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்ஸ் வந்து தொடச்சிருங்க, ஃபுல்லா மாப் வச்சு தொடச்சிருங்க. தொடச்சதுக்கு அப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற ஃப்ளோர் கிளீனரை ஒரு நல்ல கிளாத் எடுத்துக்கோங்க. நான் வந்து பனியன் கிளாத் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த மாதிரி தரையெல்லாம் வச்சு நல்லா வந்து கிளீன் பண்ணிருங்க. இப்போ அதுல கிளீன் பண்றப்போ நம்ம துடைக்கிற அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்மெல்லா இருக்கும். கற்பூரம், துளசி இந்த ஸ்மெல்லாம் இருக்கும். வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமா வந்து டர்மரிக் பவுடர் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப தரை பாத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு இன்செக்ட்ஸும் நம்ம வீட்டுக்குள்ளார வராது. அந்த தரையில இருக்கிற அந்த சந்துல இருக்க ஒவ்வொரு டைல்ஸுக்கும் சந்து இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் கூட அதுக்குள்ளார இருக்கிற இன்செக்ட்ஸ் எல்லாம் கூட செத்து போயிடும். புதுசா எந்த ஒரு ஈ, எறும்பு அப்படின்றது வரவே வராது. இந்த ஃப்ளோர் கிளீனரை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடைச்சிச்சு அப்படிங்கறத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.